மக்களே, இன்றைக்கி என்ன முக்கியமான செய்தி அப்படின்னா, திரு நெதன்யாகு அவர்கள் ட்ரம்ப் அவர்களை வந்து வெள்ளை மாளிகையில் போயிட்டு சந்திக்கிறார். சந்தித்து அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்ச பிறகு செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. அதில் வந்து என்ன ட்ரம்ப் சொல்கிறார் அப்படின்னா, காசா ஸ்ட்ரிப்பை வந்து அமெரிக்கா வந்து டேக் ஓவர் பண்ணோம், நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிவிட்டு அந்த இடிபாடுகள் எல்லாம் அகற்றிட்டு புதிய கட்டுமானங்களை ஏற்படுத்த போகிறோம், அமெரிக்க இராணுவம் வந்து காசாவை பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி மிகவும் மிக ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எஸ்பெஷலி வந்து அரபு நாடுகள் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க இந்த கருத்துலேருந்து. ஏற்கனவே ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தார், அதில் வந்து காசாவில் இருக்க மக்கள்லாம் வந்து அரபு நாடுகள் வந்து ஆளுக்கு இதுவாக வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கணும், நாங்கள் வந்து அதை வந்து ஒட்டுமொத்தமாக அந்த காசாவை வந்து கட்டட இடிபாடுகள் வெடிக்காமல் இருக்கிற வெடிகளை எல்லாம் வந்து நாங்கள் வந்து அகற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஏற்கனவே அரபு நாடுகளை வந்து நிராகரிச்சிருந்தாங்க மக்களே. இப்போ வந்து என்ன அப்படின்னா, நெதன்யா நெதன்யாகு சந்திப்புக்கு பிறகு மீண்டும் வந்து அதை வலியுறுத்தியிருக்காரு. இதை வந்து நாங்கள் டேக் அமெரிக்கா டேக் ஓவர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காப்புல. இது வந்து ஒரு மிகவும் சர்ச்சையாக போயிட்டுருக்கு. ஓகே, அடுத்தபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா, மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கான அந்த டேரிஃபை வந்து ட்ரம்ப் வந்து ஒரு மாதத்துக்கு நிறுத்தி வைக்கிறதா அறிவிச்சிருந்தார். ஆனால் சைனாவோட அந்த டென் பர்சன்ட் டேரிஃப் வந்து அப்படியே இருந்துச்சு. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சைனாவோட அதிபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் நீங்கள் வந்து பத்து பர்சன்ட் கொடுக்குறீங்களா, ஓகே, அமெரிக்க பொருட்களுக்கு நாங்கள் பதினஞ்சு சதவீத வரி வரி விதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையாக ரிட்டாலியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம எண்ணற்ற பொருட்களுக்கு வந்து பதினஞ்சு சதவீத வந்து டே டேரிஃபை வந்து சைனா அறிவிச்சிருக்காங்க மக்களே. இந்த வர்த்தக போர் வந்து எங்கே போயிட்டு நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. ஓகே, அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து தமிழக நியூஸுக்கு வந்தோம் அப்படின்னா, மிகவும் ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. அடுத்த ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்ற சர்ச்சை. இதில் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக வந்து இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் வந்து ஒற்றுமையாக தான் வந்து இது வரைக்கும் வந்து வழிபாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீரென்று எதனால் என்ன ஏது அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. திடீர்னு பார்த்தா வந்து ஒரு திருப்பரங்குன்றத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து நம்ம தமிழகத்துக்கு புதுசு அப்படின்னு தான் சொல்லலாம். வ வழக்கமாக வட இந்தியாவில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து இது வரைக்கும் ஏற்பட்டதில்லை. இரண்டு அமைப்புகளுமே சரி, இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, இந்து அமைப்புகளும் சரி, வந்து அரசியல் கட்சிகள் வந்து இதை ரொம்ப மோசமாக நடத்தி கொண்டு போயிட்டாங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது. இது ஏற்கனவே இது சம்மந்தமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிரிட்டிஷ் பீரியடில் வந்து ஒரு தீர்ப்பு, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மீண்டும் ஒரு தீர்ப்பு வந்து கிடச்சிருக்கு.
இது திருப்பி இந்த பிரச்சனை வந்து ஓயாமல் அடுத்தது ப பார்த்திங்க அப்படின்னா இப்போ திருப்பி இதை இது சம்மந்தமாக வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு மக்களே. இப்போ வந்து நம்ம வர்ற பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம் நடைபெறுது. இந்த தைப்பூசம் வந்து அமைதியாக நடைபெறணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பம். இதில் உள்ளூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இதுவாக தான் நான் வந்து எல்லோரும் வந்து ஒற்றுமையாக தான் நாங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இஸ்லாமிய மக்களும் சரி, இந்து மக்களும் சரி, மிகவும் ஒரு ஒற்றுமையாக தான் வந்து இருக்காங்க. இதில் வந்து எங்கே வெளியிலிருந்து வந்த இஸ்லாமிய அமைப்புகளும் வெளியிலிருந்து வந்த இந்து அமைப்புகளும் இதை வந்து ஒரு சர்ச்சையாக அவங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்துறதுக்காக இதை வச்சு வந்து அரசியல் ஆதாயம் தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து போய்கிட்டு இருக்கு. நிறையா உள்ளூர் மக்களுடைய பேட்டிகளை பார்த்திங்கன்னா அதுதான் வந்து வெளிப்படுத்துது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.